பங்கு வகித்தது எதில் அப்படின்னு கேள்வி கேட்டிருக்கிறோம். போர்க்களத்திலா அல்லது அவ்வளவுதான். இது வந்து நேரடியான வார்த்தை. இதனுடைய ஒரு மறைமுகமான கருத்து என்ன அப்படின்னு சொன்னா, சுதந்திரம் கிடைச்சது எதை வச்சு? போராட்டம் பண்ணதுனால கிடைச்சதா அல்லது நம்ம உயிர் கொடுத்ததுனால கிடைச்சதா? ஒரு நிமிஷம், நான் உங்கள்கிட்ட கேட்குறேன். வீட்டில் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை, உங்களுக்கு சின்ன பிரச்சனை எங்கேருந்து தொடங்கும் தெரியுமில்ல? சின்ன பிள்ளையில சாக்லேட் வாங்கி கேட்கறதுலேருந்து தொடங்கும். கல்யாணத்துக்கு பொண்ணு பார்க்க சொல்கிற வரைக்கும் கிளம்பும். அது வரைக்கும் எண்டு, அது வரைக்கும் நம்ம போராடுவோம். வீட்டில் பெரும்பாலும் என்ன சொல்லி போராடுவோம்? ஒன்று வாங்கி கேட்குறோம். சின்ன பிள்ளைல சாக்லேட்டு, கொஞ்சம் பெரிய பிள்ளைங்களானா பைக் வாங்கி கேட்போம். கொஞ்சம் பெரிய ஆளானா இந்த பொண்ணை தான் நான் கெட்டுவேன்னு சொல்லுவோம். உங்களுக்கு புரியுறதுக்காக அந்த உதாரணங்களை சொல்லிட்டு போகிறேன், உங்களை வேற கவனத்துக்கு கொண்டு போகலைன்னா. இதிலெல்லாம் நம்ம வந்து வீட்டில் என்ன சொல்லுவோம்? போராடுவோம். என்ன சொல்லுவோம்? புரியலையா? வாங்கித்தாங்கன்னு கேட்போம் பைக்கு. அல்லது இந்த பொண்ணை கேட்டு பிளாக்மெயில் என்ன பண்ணுவீங்க? சூசைட் பண்ணிக்கிறோன்னு சொல்லுவோம். போறோம் வீட்டுல இருந்து வாயை சத்தம் போடவா செய்வோம். நம்ம பைக் வாங்கி தாருங்கள், பைக் வாங்கி தாருங்கள் வாசலில் சத்தம் போட மாட்டோம். அம்மாட்ட சொல்லுவோம். என்ன சொல்லுவாங்க? சரியா இல்லையா? சில பேர் இப்படி சொல்லுவோம், உன் புருஷன்ட்ட சொல்லிடு பாத்துக்கோ அப்படின்னு மிரட்டுறவங்களாம் உண்டு. இப்போ நான் நல்லா கவனிச்சுக்கங்க, நான் ஒரு மேட்ரு ஒரு இதை நோக்கி கொண்டு போக போறேன். இப்போ என்ன சொல்றோம்? வாசல்ல யாரும் சத்தம் போடுறது இல்லை. என்ன சொல்றோம் நம்ம? பைக் வாங்கி தரலன்னா என்ன செஞ்சிருவேன்? செத்து போயிடுவேன். நான் நினைச்ச மாதிரி நான் கேட்டதை தரலன்னு சொன்னா சூசைட் பண்ணுறேன். சில பேர் பண்றானா இல்லையா? இப்போ வந்து இவன் ஜெயிச்சானா தோத்தானா? ஜெயிச்சானா? தோத்துட்டான். அப்போ உயிர் கொடுத்தா ஜெயிக்க மாட்டேங்கிறான். இப்போ இவங்க என்ன சொல்றாங்க? நாங்கள் உயிர் கொடுத்ததுனால தான் சுதந்திரம் கிடைச்சதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க? நாங்கள் போராட்டம் பண்ணோம், அதனால தான் சுதந்திரம் கிடைச்சிது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒரு சின்ன வரலாற்று உதாரணம் சொல்லிக்கிறேன். இதுக்கு வந்து நம்ம கம்பேர் பண்ணுறதுக்கு அஸ்கர் சொன்ன மாதிரி தான் என்னுடைய பார்வை. சஹாபாக்கள் நபிமார்கள்லாம் போகக்கூடாது தான். இருந்தாலும் மூத்தா யுத்தத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 3000 பேர் அனுப்புனாங்க. ஜெயித் இப்னு ஹாரிசாவை தளபதி ஆக்கினாங்க. ஃபைனிஸ்து ஷஹீத, அவர் ஷஹீதாக்கப்பட்டால் அம்மர ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜாஃபர் இப்னு அபீ தாலிபை தளபதி ஆக்கினாங்க. ஃபைனிஸ்து ஷஹீத, அவர்களும் ஷஹீதாக்கப்பட்டால் அப்துல்லா இப்னு ரவாஹான்னு சொன்னாங்க. ஃபைனிஸ்து ஷஹீத, இவரும் ஷஹீதாக்கப்பட்டு விட்டால் நீங்கள் யாரை விரும்புறீங்களோ அவங்கள உங்களுக்கு படைத்தளபதி ஆக்கிக்கங்கன்னு சொன்னாங்க. இந்த போரில் பெருமானார் கலந்து கொள்ளவில்லை. பெருமானார் கலந்து கொண்ட போருக்கு புகாரி ஷரீஃப் ஓதுற பிள்ளைங்க சொல்லுங்க, ரசூலுல்லாஹ் கலந்துக்கிட்டு அதுக்கு என்ன பேர் சொல்லப்படும்? கஸ்வா. ரசூலுல்லாஹ் கலந்து கொள்ளலைன்னா சரியா, அல்ஹம்துலில்லாஹ். சரியா இது இது சரியான்னு கேட்கிறேன். சரி, இப்படி சொன்னது சரியான்னு கேட்டேன். அப்ப கஸ்வத் சரியத் ரசூலுல்லாஹ் கலந்து கொள்ளாத போர். ஆனால் போர்களிலே இஸ்லாமிய வரலாற்றில் மிக முக்கியமான ஒரு போர். ரோமானியர்கள் 2 லட்சம் பேர் நின்னாங்க. இங்க ஒரு 5000 பேர் இருந்திருப்பாங்க, சில வரலாறுல 3000 பேர் எழுதுறாங்க. கிட்டத்தட்ட நான் படித்த ஒரு வரலாற்றின்படி நூற்றுக்கணக்கான பேர் சஹாபாக்களை ஷஹீதாக்கப்பட்டுட்டாங்க. 3 தளபதிகளும் ஷஹீதாக்கப்பட்டாங்க. அதுக்கு முன்னாடி அந்த ரோமாபுரி படையை பார்த்து பத்ர் யுத்தத்தில் 313 பேர், எதிரிகள் 1000. உஹது போரில் நம்ம 750 பேர், அவங்க 3000 பேர். கந்தக் யுத்தத்தில் நம்ம 3000 பேர், அவங்க 24,000 பேர். இப்படியெல்லாம் இருந்துச்சு. ஆனா ஹுனைன் போர்க்களத்தில் மட்டும் நம்ம 12,000 பேர், அவங்க வெறும் 4000 பேர் தான் ஹவாசின் கோத்திரத்துக்காரங்க. வரலாற்றுல அந்த ஒரு இடம் மட்டும் நம்ம வந்து அதிகமா இருந்தோம். மூத்தா யுத்தத்தில் அவங்க 2 லட்சம் பேர். அந்த படையை பார்த்து கொஞ்சம் இங்க இவங்களை சில பேருக்கு நடுக்கமே வந்துச்சு. மூணாவது தளபதியாக நியமிக்கப்பட்ட அப்துல்லா பின் ரவாஹா இருக்கிறாங்கல்ல, அவங்க ஒரு நல்ல தளபதி, மிகப்பெரிய கவிஞர், ஷாயிர். பெருமானாருடைய அரசவை கவிஞர்கள்ல கஅப் இப்னு சுஹைர், ஹஸ்ஸான் இப்னு சாபித், அது மாதிரி அப்துல்லா பின் ரவாஹா. அருமையா கவிதை, 2 வரியில ஒரு செய்தியை கொண்டு போய் சேர்த்துருவோம், ரீச் பண்ணிடுவாங்க. அவர் அங்கிருந்து வந்தார். இந்த சஹாபிகள் கலங்கி போய் நிற்பதை பார்த்தார். இப்படி சொன்னார், நாம் என்றைக்குமே எண்ணிக்கையை பார்த்து இந்த தீனுக்காக நாம் வரவில்லை, எந்த சண்டையிலும் நாம் எண்ணிக்கையை பார்த்து வரவில்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்தது என்னவோ பத்ர் யுத்தத்திலே சொல்லிக் கொடுத்த அதே வார்த்தையை நான் நினைவுபடுத்துகிறேன். இம்மல் ஃபத்ஹ் வ இம்ம ஷஹீத் அப்படின்னு நாங்க ரசூலுல்லாஹ் அதை சொல்லுகிறேன். ஒன்று வெற்றி அல்லது ஷஹீத், மரணம். மரணம்னா சாதாரண மரணம் இல்லை, அது சுவனத்திற்கு நேரடியாக அழைத்து செல்கின்ற மரணம். இம்மல் ஃபத்ஹ் வ இம்ம ஷஹீத் அப்படின்னு சொல்லி, ஷஹாதத் அப்படின்னு சொன்னார். அந்த வார்த்தை அவர்களை எல்லாம் தூண்டியது. இப்ப இது ஒரு போராட்டம் தயார்படுத்துறார். அதனால எல்லாரும் போய் நின்னாங்க. அந்த போர்க்களத்துல கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான பேர் ஷஹீதானாங்க. குறிப்பா ரசூலுல்லாஹ் யாரையெல்லாம் ஃபைனிஸ்து ஷஹீத, ஃபைனிஸ்து ஷஹீத, இவர் ஷஹீதாக்கப்பட்டு விட்டால், இவர் ஷஹீதாக்கப்பட்டு விட்டால் நீங்கள் அடுத்தவரை என்று சொன்னார்களோ அத்தனை பேரும் ஷஹீதாக்கப்பட்டார்கள். அதுக்கப்புறம் அவங்க தேர்ந்தெடுத்த தளபதி தான் சைஃபுன் மின் சுயூஃபில்லா. ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா இல்லையா? காலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அவங்க தலைமையில அதுக்கப்புறம் வெற்றி பெற்றார்கள் என்பது வரலாறு. அல்ஹம்துலில்லாஹ். ஒரு பக்கம் அப்துல்லா பின் ரவாஹா போராட்டத்தை தூண்டினார். அங்கே சோர்ந்து போய் நின்ற சஹாபிகளை எல்லாம் உத்வேகப்படுத்தினார். அவருடைய அந்த வார்த்தைகள் இவர்களை களத்திலே கொண்டு வந்து நிறுத்தியது. அப்துல்லா பின் ரவாஹாவுடைய இந்த வார்த்தை வெற்றிக்கு காரணமா அல்லது போராடியவர்கள் வெற்றி காரணமா என்றால் நான் சுருக்கமாக முடித்துக் கொள்கிறேன்.
சுதந்திர வரலாற்றை பற்றி நிறைய சொல்லிட்டீங்க. நேரத்தின் அருமை கருதி எனக்குள்ளே நிறைய இருக்கலாம், ஆனால் அதெல்லாம் இங்கே பேச்சு. நான் எனக்கு தெரிஞ்சது உங்கள்கிட்ட சொல்றதில்லை, உங்களை ஒரு டியூன் பண்ணணும்னு நினைச்சோம். அதுதான் இந்த தலைப்பு. நீங்கள் ஓரளவு நாங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு வந்துட்டீங்க. நிறைய செய்திகளை சொன்னீங்க. ரெண்டு பக்கமே களத்தில் பலியானவர்கள் சொல்லப்பட்டது. இந்தியா கேட்ல இருந்து நம்ம அரிசது தொடங்கினதுல 93,000 பேர் அங்கே அவங்களுடைய பேர் பதிவு செய்யப்பட்டிருக்குது. யாரெல்லாம் இந்திய சுதந்திர போராட்ட வரலாற்றில் உயிர் நீத்தார்களோ, கலந்து கொண்டவர்களை உயிர் நீத்தவர்கள், அதில் 63,000 பேர் இஸ்லாமியர்கள் அப்படின்னு சொன்னதிலிருந்து ஆரம்பிச்சு இந்த பக்கத்தில் இவங்க போர்க்களத்திலே மாண்டவர்கள், போராட்ட களத்தை பற்றி நிறைய தகவல்கள் எல்லாம் சொன்னீங்க. எனக்கு இப்படி சொல்லணும்னு தோணுது. போராட்ட களத்திற்கு தூண்டிய காந்திஜி, காந்தியினுடைய யுகத்தை பற்றி சொன்னார். 1914 காந்தி உள்ள வந்ததுக்கு பிறகு போராட்ட களம் மாறுகிறது. அவர் தென்னாப்பிரிக்காவில் இருந்தார். 1914 உள்ள வர்றார் காந்தி. 47 சுதந்திரம் கிடைக்குது. கிட்டத்தட்ட 33 வருஷம் காந்தியினுடைய தலைமையில இந்திய சுதந்திர போராட்டம் நடக்குது. யாரோ உங்க பேசும்போது சொன்னாரு, அதாவது காந்தியினுடைய பகுதி வந்து மிதவாதம்னா நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் தீவிரவாதம்னு சொன்னார். ஒரு விஷயத்தை விளங்கிங்க, யாரோ பேசுறாங்கிறதுக்காக நம்மளும் பேசக்கூடாது, அதுக்கு பேர் தீவிரவாதம் அல்ல. அதாவது ஒரு நான் இப்ப சொன்ன பாருங்க, ஒரு விஷயத்தை கோரிக்கையா வைக்கிறதுல சில பேர் இப்படி வைப்பாங்க, சில பேர் அப்படி வைப்பாங்க. நிறைவேறுவதற்காக ஒரு கோரிக்கையை ஒருவர் வார்த்தைகளால், ஒருவர் தன்னுடைய போராட்டத்தால் வைத்தால் அதுவும் வெற்றிக்கு காரணமாக அமையலாம். இன்னொரு ஒரு உயிர் நீத்து அந்த போராட்டத்தை வைக்கிறார் என்றால் அதுக்கு பேர் தீவிரவாதம் இல்லை. நாட்டுக்கு சுதந்திரம் கேட்கறது என்னைக்குமே என்ன கிடையாது, தீவிரவாதம்லாம் கிடையாது. தீவிரவாதம்ங்கிறது வந்து சம்பந்தம் இல்லாதவங்களை அடிச்சாதான் தீவிரவாதம். எங்கள் நாட்டிற்கு சுதந்திரம் வேண்டும் என்று அவர் அங்கே உப்பு சத்தியாகிரகத்தை நடத்துகிறார், ஒத்துழையாமை இயக்கத்தை நடத்துகிறார், வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தை நடத்துகிறார் காந்திஜி என்றால், இங்கே நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் என்னையே ஆரம்பித்தார் என்றால் அதுவும் ஒரு வகையான போராட்டம். அதற்கு பெயர் தீவிரவாதம் அல்ல. இரண்டு பேரும் இவர்கள் இருவருடைய போராட்டமும் சேர்ந்துதான் ஆங்கிலேயர்களை திகைக்க வைத்தது, திக்குமுக்காட வைத்தது. கொடுத்து விட்டு வெளியிலே செல்ல வேண்டும் என்று அவர்கள் முடிவெடுத்தார்கள். அந்த முடிவுக்கு தூண்டிய காந்தியின் வழியும் போராடிய அத்தனை போராளிகளுடைய அந்த தியாகமும் தான் காரணம். இதிலே நான் உங்களை வரலாறு படிக்க வைக்க வேண்டும், வரலாற்று சிந்தனை உங்களுக்கு தர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். குறிப்பா இந்த பட்டிமன்றத்தினுடைய நோக்கமே அதுதான். அதில் தனி தீர்ப்பல்ல, அது தனி தீர்ப்பு தரவும் நான் விரும்பவில்லை. அல்லாஹுடைய கிருபையில மாணவர்கள் எந்த செய்தி கொடுத்தாலும் அவர்கள் ஆர்வப்பட்டு செய்வார்கள் என்பதற்கான ஒரு நல்ல ஒரு சூழ்நிலை நீங்க உண்டாக்கிட்டீங்க. உங்களுக்கு நல்ல பாராட்டை தந்து நான் இப்படி சொல்லி நிறைவு செய்கின்றேன். யார் தூண்டினார்களோ அவர்களுடைய தூண்டுதலினால் சில பேர் களத்திலே மாண்டார்கள். இந்த தூண்டுதலும் இந்த போராட்ட குணமும் இங்கே வெற்றியை தந்தது. இந்த களப்பழியும் பழியும் வெற்றியை தந்தது. இரண்டும் சேர்ந்துதான் 200 ஆண்டு கால சரித்திரத்தை.
அதற்கு முன்னர் குஞ்சாலிகள் 1537 குஞ்சாலிகள் போராடினார்கள் சொல்லி நௌஃபல் சொன்ன தகவலை நினைவுபடுத்துகிறேன். யாரை எதிர்த்து? போர்த்துகீசர்களை எதிர்த்து. அங்கிருந்தே தொடங்கிவிட்டது நம்முடைய போராட்டம் என்பது. எனவே ஒட்டுமொத்தத்தில் இந்திய சுதந்திரம் என்பது 1947 ஆகஸ்ட் 15 அல்லது 14வது இரவிலே கிடைத்தது என்றாலும் கூட இந்த இரு களத்தின் வெளிப்பாடுதான் நமக்கு சுதந்திரத்தை பெற்றுத் தந்தது என்பதை சொல்லி வரலாற்றை தேடிய நம்முடைய மாணவர்களை உஸ்தாதுமார்கள் சார்பாக நடுவர் என்கின்ற அடிப்படையில் நான் வாழ்த்தி நிறைவு செய்கின்றேன். ஆனால் இன்னும் நீங்கள் நிறைய படிக்க வேண்டும். குறைந்த வட்டத்தில் சுற்றி இருக்கீங்க என்பதையும் சொல்லி நிறைய புத்தகங்களை படிங்க. நானே 3 புத்தகத்தை கொடுத்தேன். ஒருத்தர் என்ன சொன்னார், இவ்வளோ புத்தகத்தை எப்படி படிக்கிறது தெரியலையே அப்படின்னு கூட ஒருத்தர் சொன்னார். இப்பொழுது சொல்ல இன்னும் பட்டிமன்றத்துக்காக படிக்க வேண்டாம், அதே புக்கை நான் திரும்ப தர்றேன். அதில் பாருங்க, ஒரு புத்தகத்தில் இவர் சொன்ன சே திவான் எனக்கு கையெழுத்து போட்டு தந்திருப்பார். அன்பு சகோதரர் மௌலவி முகமது இலியாஸ் உஸ்மானி அவர்களுக்கு அப்படின்னு கையெழுத்து போட்டு சே திவான் தந்திருப்பார். அது 2005 அவர் எனக்கு தந்தது. அப்போ ஒரு திரும்ப நாங்கள் புதுமண பள்ளிவாசல் வச்சு அவரை வைத்து மீண்டும் ஒரு முறை நடத்தினோம். 2000 மதரசால வச்சு நடத்தினோம். அதுல ஒரு செய்தி சொன்னாரு, வாங்கின சுதந்திரத்தை திரும்ப போய் கொடுத்தாங்களாம் ஆங்கிலேயர். மவுண்ட் பேட்டன் பிரபுன்னு ஒருத்தர் இருந்தார். அவர் தான் கடைசி கட்டத்தில் இங்க இருந்தார். அவர் தான் இருந்து கொடுத்தார். அவர்கிட்ட போய் நேருவும் சர்தார் வல்லபாய் பட்டேல் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் தான் நேருவுக்கு அடுத்த லெவலில் இருந்தார். காந்தி நான் வர முடியாதுன்னு சொல்லிட்டார். போராடிட்டு அதை போய் திரும்பி போய் கொடுக்கறதுல அர்த்தமே இல்லைன்னு சொல்லிட்டார். காந்தி ஒரு இடத்துல உட்காந்துட்டார். நேரு போனார், அவர் தான் பிரதமர் ஆனார். வல்லபாய் பட்டேல் அவர் தான் அதுக்கு பிறகு இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சராக இருந்தார். ரெண்டு பேரும் போய் சுதந்திரத்தை வாங்கி கொள்ளுங்கள், திரும்ப வாங்கிக்கோங்கன்னு சொன்னாங்களாம். ஏன்னா எங்களுக்கு ஒண்ணுமே தெரியலன்னு சொல்லியிருக்கிறாங்க. இதை அவர் சொன்னதுக்காக அங்க ஒரு சில பேர் சலசலப்பு கிளப்பினாங்க. அவர் சொன்னாரு, நான் ஒரு ஆங்கில நூலிலிருந்து ஆதாரமாக சொல்கிறேன், இப்படி திரும்ப கூட கொடுக்கணும்னு நினைச்சாங்க. ஏனென்றால் தந்துட்டாங்க, என்ன செய்யணும்னு தெரியல, தந்தது என்ன செய்யணும்னு தெரியல. அதற்கு பிறகு இந்த நாடு எங்கோ சென்று இன்றைக்கு நாம் வளர்ந்திருக்கிறோம். இந்த சுதந்திர போராட்ட வரலாற்றில் இரண்டு களமும் நமக்கு தேவை. அது நமக்கு நாட்டிலே சுதந்திரத்தை பெற்று தந்திருக்கிறது. இங்கே பயன்படுத்திய இதை களத்தை பயன்படுத்தி கொண்ட மாணவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை துவா செய்து நிறைவு செய்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.